Hello everyone, welcome to Mr Body Tamil Channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிங்கப்பூரில் CSOC கிளாஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
SOC class கட்டாயம் ஒர்க் பர்மிட் ஹோல்டரும் ப்ளஸ் வந்து PCM பர்மிட்லேருந்து வர்றவங்களும் கட்டாயம் நம்ம வந்து SOC வந்து அந்த டெஸ்ட் அடிச்சிருக்கணும், அடித்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்போ தான் நம்ம ஒர்க் பிளேஸில் வந்து நம்ம சைட்டில் வந்து ஒர்க் பண்ண முடியும். இல்லைன்னா அலௌடு கிடையாது. இன்கேஸ் ஏதாவது ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி போய் நமக்கு ஏதோ ஒரு பெரிய காயம் ஏற்பட்டு இல்லை உயிர் சேதமோ ஏற்பட்டால் நம்மளோட இன்சூரன்ஸ் வந்து கிளைம் ஆகாது. இது வந்து சிங்கப்பூரோட ரூல். இது WSAH அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது work place safety and health அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் CSOCயும் ஒரே இதுதான். தியரியை மட்டும் நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னா ப்ராக்டிக்கல் வந்து அங்கேயே சொல்லி கொடுத்துருவாங்க. நமக்கு அது ஈஸியாக தான் இருக்கும் ப்ராக்டிக்கல். அது எப்படி நம்ம ப்ராக்டிக்கலில் நம்ம ஹெல்மெட் அணிஞ்சிக்கிட்டு எப்படி லேடரில் ஏறுறது, ஸ்கப்போல்டிங் எப்படி ஏறுறது, இதெல்லாம் வந்து அங்கே ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்துருவாங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். தியரியை மட்டும் நம்ம கரெக்டாக படித்து பாஸ் பண்ணிட்டோம்னா நம்ம மேக்ஸிமம் பாஸ் ஆகிடலாம்.
அதாவது 108 கேள்விகள் என்கிட்ட இருக்குது. அந்த 108 கேள்விகளையும் நீங்கள் கரெக்டாக படிச்சிங்கன்னா, தரவாக படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் 99% பாஸ் தான். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதை வந்து தெளிவாக நல்லா படிச்சுக்கோங்க. இதை வந்து நான் ஒரு 5 பார்ட்டாக நான் பிரித்து போடுறேன். அதாவது ஒரே பார்ட்டில் போட்டோம்னா ரொம்ப வீடியோ லாங்காக போகும், அதை யாரும் படிக்க மாட்டீங்க, யாரும் பார்க்கவும் மாட்டாங்க. அதனால் 5 பார்ட்டாக நான் அதை பிரித்து போட போகிறேன். அதாவது 2023க்கு முன்னாடி வந்து கேள்வி பதில் எல்லாமே கொஞ்சம் ஓரளவு நார்மலாக தான் இருந்தது. எல்லாருமே ஈஸியாக பாஸ் பண்ணிடுவாங்க. அதாவது ஒரு 20 பேர் எக்ஸாம் அட்டன் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக 18 பேராவது பாஸ் பண்ணிடுவாங்க. அதே 2024க்கு அப்புறம் 20 பேர் வந்து அட்டன் பண்ணாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 12 பேர் ஃபெயில் ஆயிடுறாங்க. 8 பேர் 6 பேர் தான் பாஸ் பண்ணுறாங்க. காரணம் என்னென்னா, இப்போ உள்ள அந்த கொஸ்டின்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, சிங்கப்பூர் மனிதவள அமைச்சகம் வருஷத்துக்கு வருஷம் அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் செக்ஷனில் வந்து விபத்து அதிகமாகுது, உயிர் சேதம் அதிகமாகுதுன்ட்டு இப்போ கொஸ்டின்லாம் கொஞ்சம் டஃப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிரிட்டிக்கலாக தான் இருக்கும். அதனால் நான் கொடுக்குற கொஸ்டினை நீங்கள் கண்டிப்பாக படிச்சிங்கன்னா கம்பல்சரி நீங்கள் பாஸ் பண்ணலாம். இந்த வீடியோ வந்து நான் கண்டென்ட்டுக்காக பதிவு பண்ணது கிடையாது. இந்த வீடியோ வந்து 4 பேருக்கு பயன்படும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதாவது சிங்கப்பூரில் வேலை செய்கிற ஒர்க்கர்ஸ்க்கெல்லாம் வந்து மனிதவள அமைச்சகம் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த மாதிரி நன்மைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது நம்மளோட நன்மைக்காக மட்டும்தான். அதனால் இதை தெளிவாக நல்லா படித்து பாஸ் பண்ணிவிட்டு இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அது என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். இது சம்பந்தமாக சிங்கப்பூர் மனிதவள அமைச்சகம் வந்து இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நமக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறது இது மிகப்பெரிய ஒரு ஹேட்ஸ்ஆப். இந்த வீடியோவில் கொஸ்டின் மேலே கொடுத்து கீழே 4 ஆன்சர் கொடுத்துருப்பேன் ஏபிசின்னு. அதில் எந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கரெக்டோ அதுக்கு நேராக நான் ஒரு க்ரீன் கலர் டிக் மார்க் கொடுத்துருப்பேன். அந்த டிக் மார்க் தான் கரெக்டான ஆன்சர். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ 4 பேருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வேறு எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எந்த நேரமும் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
லெட்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். அதனால் லேண்ட்ஸ்கேப் மோடில் வந்து மொபைலை திருப்பி வச்சு பாருங்கள். லெட்டர்ஸ்லாம் கொஞ்சம் பெருசாக தெரியும். அப்படி இல்லைன்னா வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னாலும் நல்லா தெளிவாக தெரியும். தெளிவாக நல்லா படிச்சுக்குங்க.